ஜிம்முக்கு போகவும் டைம் இல்லை, ப்ராப்பரான டயட்டும் இருக்க முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு நான் சொல்ற மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஒரே மந்த்ல அஞ்சு கிலோ வரைக்கும் ஈஸியாக ரெடியூஸ் பண்ணலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ மறக்காம சேவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதுக்கு அந்த காலத்துல ராஜாக்கள் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்த கருப்பு கவுனி அரிசியை நல்லா கழுவி வெயில்ல காய வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கிற கொல்லையும் நல்லா கழுவி வெயில்ல காய வச்சு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம உடம்புல இருக்கிற தேவையில்லாத நீரையும் வெளியேற்றுறதுக்காக பார்லியும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே புரோட்டீன் நிறைய இருக்கிற பாசிப்பருப்பையும் நல்லா கழுவி வெயில்ல காய வச்சு இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். கடைசியா மிளகு, ஜீரணத்துக்கு சீரகம், பாடியை டீடாக்ஸ் பண்ண யூஸ்ஃபுல்லா இருக்கிற காஞ்ச பூண்டியும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சு ஜார்ல இல்லைன்னா மிஷின்ல கொடுத்து நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுல ரெண்டு ஸ்பூன் எடுத்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்றரை கப் சூடான தண்ணியில சேர்த்து கஞ்சி போல காய்ச்சி தயிரையும் உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனா இதெல்லாம் செய்ய டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நம்ம Fit & Food Tamilல ப்ரீமியம் குவாலிட்டியில இதே ப்ராசஸ்ல செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பர் அண்ட் வெப்சைட்ல உங்க ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. டேரக்டா லிங்க் வேணும்னா கமெண்ட்ல லிங்க்னு டைப் பண்ணுங்க, நானே உங்களுக்கு டிஎம் பண்ணிடுறேன்.